இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா மொதல் ரெடி பண்ணிக்கிடுவோங்க. எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கிடுவோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 3 தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். 3 பழம் நல்லா பெரிய பழம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியை வெள்ளைப்பூடும் உள்ளே சேர்த்துக்கிடுவோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ உள்ள தேங்காயும் சேர்த்து போட்டு வதக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மிளகு உள்ளே சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். அரைச்சாச்சு. வாங்க இப்போ மீன் குழம்பு வைக்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு போட்டுக்கலாம் அரை ஸ்பூனு. வெந்தயம் உள்ளே சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூனு. நல்லா பொரியட்டங்க. கொஞ்சமாக பெரிய சீரகம் போட்டுக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், மீன் குழம்பு பொடி உள்ளே சேர்த்துக்கிடுவோம். உள்ளே சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். வதக்கி அரைச்சி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோங்க, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நல்லா கழுவி சுத்தம் பண்ணித்தே வச்சுருந்தோம். உள்ளே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அழகாக நல்லா குழம்பு கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சுங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. கொஞ்ச நேரம் மீன் வேகட்டங்க. ஒரு 10-5 நிமிஷம் சிம்லேயே வேகட்டும். இப்போ மீனை பொரிச்சுக்கலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நீ இறக்கி சாப்பிட்டுக்கரலாம். அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம்.
மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.